கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளினை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் விநாயகர் திருக்கோவில் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பல்வேறு இடங்களில் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் அன்னை சோனியா காந்தியின் 79வது பிறந்த தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான சுப்பிரமணியன் தலைமையில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளினை முன்னிட்டு காவேரிப்பட்டினத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அப்போது பூ மாலைகள், பழ வகைகள், தேங்காய் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை காங்கிரஸ் கட்சியினர் எடுத்து வந்து விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜையில் ஈடுபட்டனர். இந்த பூஜையின் மூலமாக அன்னையின் சோனியா காந்தி அவர்கள் நீண்ட ஆயுள்களுடன் உடல் ஆரோக்கியத்துடன் நலமுடன் வாழ வேண்டி விநாயகருக்கு பூ மாலைகள் அணிவித்தும் பழ வகைகள் படையலிட்டு மற்றும் வாசனை திரவியங்கள் கொண்டு பூஜைகள் செய்தும் வழிபட்டனர். பின்னர் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளினை சிறப்பிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் லட்டுகளை முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சுப்பிரமணியன் வழங்கி சிறப்பித்தார். அப்போது செய்தியாளரிடம் பேசிய சுப்பிரமணியன், அன்னை இந்திரா காந்தியின் மருமகள்களான இந்தியாவிற்கு வந்து காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்கு நாட்டு மக்களின் பசியை போக்கிட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் பசியை போக்கி அன்னபூரணியாகவும் நாடு போற்றும் உத்தம தலைவியாக விளங்கும் எங்க பாசமிகு அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளினை கொண்டாடுவதில் நாங்கள் பெருமை கொள்வதோடு வருகின்ற காலங்களில் அன்னையின் தலைமையில் காங்கிரஸ் கட்சி மலர்ந்திட இந்த நல்நாளில் உறுதி எடுப்போம் என்று குறிப்பிட்டார். அப்போது முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் கமிட்டி உறுப்பினர் முத்து, முன்னாள் நகர தலைவர் தக்காளி தவமணி, மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஜாவித்கான், முன்னாள் கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, வட்டார பொறுப்பாளர் செல்வராஜ், கௌரவ தலைவர் கருணாமூர்த்தி, வட்டார துணைத் தலைவர்கள் கோவிந்தசாமி, தனபால், சிறுபான்மை வட்டார தலைவர் முஸ்தபா மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கதிர்வேல், சரவணன், தேவேந்திரன் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.